இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு பேசஞ்சர்ஸ்லாம் ஃப்ளைட்டில் போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஒரு ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா இடி இடிக்கிற மேகத்துக்குள்ளே மாட்டிக்குது. அந்த ஃப்ளைட்டோட பைலட்டும் பார்த்தீங்கன்னா கீழே லேண்ட் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கவங்க கிட்ட காலாக கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் காலு கனெக்டே ஆக மாட்டேங்குது. இவங்களும் அவங்க கிட்ட இருந்து பர்மிஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கடைசி வரலையும் பர்மிஷனே வரல. கொஞ்சம் நேரம் கழிச்சு வேற ஒரு ஏர்போர்ட்டில், அதாவது பக்கத்தில் இருக்க ஒரு ஏர்போர்ட்டில் நீங்கள் லேண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. இவங்களும் போயிட்டு அந்த ஒரு ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த ஃப்ளைட்டை சுற்றி ஏகப்பட்ட போலீஸ், ஆம்புலன்ஸ் இப்படின்னு எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. அங்கே இருக்க எல்லா பேசஞ்சர்ஸையும் கீழே இறக்கி ஒரு இடத்துல ஒன்றா நிற்க வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க நம்ம ஹீரோயின் வந்து அங்கே இருக்க போலீஸ் கிட்ட கேட்குறா, இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அங்கே இருக்க ஒரு ஹெட் ஆஃபீஸர், அதாவது போலீஸ் வந்து இவங்க கிட்ட என்னாச்சு அப்படிங்கிறதே சொல்றாரு. ஆக்சுவலி இவங்க கிளம்புறப்ப டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. இப்போ இவங்க லேண்ட் ஆயிருக்கிறப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆக்சுவலி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இவங்க லேண்டே ஆகாமல் அந்த ஃப்ளைட்டு தொலைஞ்சு போயிருக்குது வானத்திலேயே. ஆனால் இவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகியும் வயசே ஆகாமல் இவங்க கிளம்புனப்போ எந்த வயசுல இருந்தாங்களோ அதே வயசுல தான் இப்பயும் இருக்காங்க. அதில் இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பவர் ஒன்று கிடச்சிருக்கும். அது என்ன பவர் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா இப்போ கீழே இருக்க இந்த ஒரு லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. பார்ட் டூ வீடியோ அதில் இருக்குது.